ஆண்டாள் தந்தாள் திருப்பாவை கண்ட வென்ற திருமாவே.
குழலினிது யாழினிது என்ப, குழலினிது யாழினிது என்ப, மழலை சொல் கேளாதவர் கேளாதவர் கேளாதவர்.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயில் எழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய் செப்பென்ன மென்முலைச் செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய் உக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்ம நீராட்டேலோரெம்பாவாய்.
33 தேவர்களுக்கும் முன்னாடி போய் பக்தர்களை காப்பாத்தும் கலியுக கடவுளே, எழுந்திரு. நேர்மையானவனே, எல்லாரையும் விட பலசாலியே, எதிரிகளுக்கு பயத்தை கொடுப்பவனே.
தூயவனே எழுந்திரு. பேரழகியான நப்பின்னை பிராட்டியே எங்கள் லக்ஷ்மி அம்மா எழுந்திரு. எங்களுக்கெல்லாம் விசிறி கண்ணாடியோட கண்ணனையும் தாயே எங்களெல்லாம் அருள் மழையில நனையச்சை. 33 பாடுவோமா?
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலெழாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலெழாய். செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பென்னமென் முல்லை செவ்வாய் சிறு மருங்குள் செப்பென்னமென் முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனே எப்போதே எம்மை நீராட்டேலோ ரெம் பாவாய். இப்போதே எம்மை நீராட்டேலோ ரெம் பாவாய்.
நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரழியீர் சீர்மல்குமாய்ப் பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏழார்ந்த கண்ணீர் யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.